வணக்கம். நிறைய பேர் வந்து வீடு வந்து நாங்க கட்ட முடியுமா அப்படின்றது வந்து கேக்குறாங்க. ஜென்ரலா நிறைய பேர் வந்து பேசிக்கா ராசி சார்ட்ல இருந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ப்ரெடிக்ஷன் வந்து கொடுப்பாங்க, சொந்த வீடு இருக்குமா இல்லையான்ட்டு. அதுக்கு தான் பராசுர மகரிஷி வந்து சதுரம்சம் அப்படின்ற சார்ட்டை வந்து வச்சிருக்காரு. சதுர்னா 4, நாலாவது வீடு சம்பந்தப்பட்ட கேள்விகளை கேட்கக்கூடியது தான் வந்து சதுரம்சம் அப்படின்றது வந்து இருக்கு. இந்த சதுரம்சத்துல லக்னத்திலேருந்து 4 குடையவன், மார்ஸ்லேருந்து 4 குடையவன். அதாவது இப்ப மேஷ லக்னம் இருக்கு, மார்ஸ் வந்து துலாத்துல இருக்கு, அதுலேருந்து 4 குடையவன் சனி, மேஷ லக்னத்துக்கு 4 குடையவன் வந்து சந்திரன். இந்த மாதிரி பிளானட் லக்னத்திலையும் செவ்வாயில இருந்தும் 4 குடையவன் 1, 5, 9 இருந்தா சொந்த வீட்டுல இருப்பாங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் தியரி. இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ரெண்டாவது வந்து 4 குடையவன் செவ்வாயில இருந்தோ லக்னத்துல இருந்தோ கம்பைன் ஆகி 4 குடையவன் வந்து 6, 8, 12 இருந்தாங்க அப்படின்னா சொந்த வீடு இருக்காது. இப்போ ஒருத்தருக்கு வந்து ரிஷப லக்னம், 4 குடையவன் வந்து சூரியன் வந்து உச்சம், ஆனா அவர் வந்து 12ஆம் வீட்டுல மேஷத்துல இருக்காரு. உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து மார்ஸ் வந்து விருச்சிகத்துல இருக்காரு, அதுல இருந்து 4 குடையவன் வந்து 12ஆம் வீட்டுல இருக்காரு. அப்படி என்றால் சொந்த வீட்டுல அவங்களால இருக்க முடியாது. சில நேரங்கள்ல தசா புக்தி நல்லா இருந்தாலும் அவங்களால சொந்த வீட்டுல இருக்க முடியாது. இதுதான் ஃபர்ஸ்ட் இண்டிகேட்டர், சொந்த வீடு இருக்குமா இல்லையா அப்படின்ட்டு. அதே மாதிரி இப்ப சொந்த வீடு வந்து எந்த லொகேஷன்ல இருக்கு? இப்ப உதாரணத்துக்கு மீன லக்னம் எடுத்துக்கோங்க. மீன லக்னத்துக்கு 4ஆம் வீடு வந்து புதனோட வீடு, 7ஆம் வீடு வந்து கன்னியோட வீடு. ஸோ ஜென்ரலா 4ஆம் வீடு வந்து மிதுனமா இருந்ததுன்னா ஜென்ரலா பக்கத்துல ஸ்கூல் இருக்கும், காலேஜ் இருக்கும், அதாவது டியூஷன் சென்டர் இருக்கும், ஃப்ரான்ச்சைசி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். ஸோ இதை வச்சு ஒரு இண்டிகேட்டரா வந்து சொல்லலாம். அடுத்தது மேஷ லக்னத்துக்கு இல்ல மேஷத்துல செவ்வாய் இருந்தா 4ஆம் வீட்டு அதிபதி வந்து சந்திரன். ஸோ சந்திரன்னா பக்கத்துல வந்து குளம் இருக்கலாம், ஏரி இருக்கலாம், இல்லைன்னா வாட்டர் டேங்க் இருக்கலாம், இல்ல கார்பரேஷன் குழாயோடைய பம்ப் இருக்கலாம். அந்த மாதிரி தண்ணீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்கும். இல்ல வாட்டர் பியூரிஃபிகேஷன் பிளான்ட் அந்த மாதிரி இருக்கலாம். ரிஷப லக்னமா இருந்தா 4 குடையவன் வந்து சூரியன். ஸோ சூரியன் அப்படின்னீங்கன்னா கவர்மெண்ட் பில்டிங்கு, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்டது விஷயம், கேளிகை விடுதிகள். இப்ப உதாரணத்துக்கு ஒரு பெரிய டிராமா இருக்கிற பண்ற இடம், gold houses, main road, so இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்கும். இப்ப நகைக்கடை இருக்கும், இப்ப வந்து ஆடிட்டோரியம்ஸ் இருக்கும், பப்ளிக் மேடை போட்டு பேசுற மாதிரி இருக்கும், அரசியல் கட்சிகளுடைய ஆபீஸ் பக்கத்துல இருக்கும். இதெல்லாம் 4 குடையவன் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்ப மிதுன லக்னத்துக்கு 4 குடையவன் வந்து கன்னி. கன்னினா கேர்ள்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும். ஒருவேளை பியூட்டி பார்லரா இருக்கும், இல்ல கேர்ள்ஸ் சம்பந்தப்பட்ட ஸ்கூலா இருக்கும், இல்ல படிப்பு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன், அந்த மாதிரி ஹேர் ட்ரெஸ்ஸிங், அந்த மாதிரி சம்பந்தப்பட்ட விமன் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருக்கும். நான் அதாவது கடக லக்னமா இருந்து 4 குடைவன் வந்து சுக்கிரனா இருந்தால் இப்ப வந்து என்டர்டெயின்மெண்ட் இடம் இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு மால் இருக்கும், சினிமா தியேட்டர் இருக்கும், மேரேஜ் ஹால் இருக்கும், அழகா சில்வர் விற்கிற இடங்கள் இருக்கும், துணி கடைகள் இருக்கும், இல்ல பொட்டிக்ஸ் இருக்கும், பக்கத்துல வந்து ஒரு நெயில் ஆர்ட் பார்லர் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து விமன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்கும். சிம்ம லக்னத்துக்கு வந்து 4 குடைவன் செவ்வாய் இருக்கிறதுனால பறந்து விரிந்த நிலத்துல வந்து இருப்பாங்க. 4 குடைவன் வந்து செவ்வாய் வந்து தண்ணி ராசியில இருக்கிறதுனால ஏதாவது ஒரு தண்ணி சம்பந்தப்பட்டது பக்கத்திலேயே லேக்கு, ஸ்விம்மிங் பூலு, இல்ல கார்பரேஷன் குழாய் இந்த மாதிரி இருக்கும். 4 குடைவன் செவ்வாய் இருக்கிறதுனால மேனுஃபேக்சரிங் யூனிட்டு, இல்ல கெமிக்கல் யூனிட்டு, இல்ல ஏதாவது ஃபேக்ட்ரி, இல்ல அதை புச்சர் ஷாப்பு, இல்ல ஹேர் கட்டிங் சலூனு, இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்கும். லக்னம் வந்து கன்னியாக இருந்தால், 4 குடைவன் குருவாக இருந்தால் அப்ப வந்து ஸ்கூல்ஸு, காலேஜஸ் அந்த மாதிரி இருக்கிறத விட தெய்வ பக்தி நிறைஞ்ச இடமா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு கோவில் இருக்கும், இப்போ உதாரணத்துக்கு வந்து பேங்க்ஸ் இருக்கலாம், இப்போ உதாரணத்துக்கு வந்து லா ஃபர்ம்ஸ் இருக்கலாம். அதே மாதிரி இப்போ உதாரணத்துக்கு வந்து சர்ச்சோ, கோவிலோ, மாஸ்கோ அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்கலாம். ஸோ அடுத்தது வந்து இப்ப வந்து துலா லக்னம் எடுத்துட்டீங்கன்னா 4 குடைவன் சனி. சனி என்றாலே பழைய கட்டடம், அதாவது இப்ப வந்து பக்கத்திலேயே வந்து ஓல்டு ஹவுஸ் இருக்கலாம், இல்ல பக்கத்திலேயே ரொம்ப காலத்து பாடடைஞ்ச வீடா இருக்கலாம், அதே மாதிரி பெயிண்ட் அடிக்காத பிளாட்டா இருக்கலாம். அதே மாதிரி அந்த 4 குடைவன் வந்து சனியா இருக்கிறதுனால இப்ப வந்து ஏதாவது பழைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்கலாம், பழைய வீடுகள் பக்கத்துல இருக்கலாம், அந்த மாதிரி லொக்காலிட்டியில இருக்கும். இதே தான் விருச்சிக லக்னத்துக்கு. தனுர் லக்னம் கன்னியா லக்னத்துக்கு 4 குடைவன் குரு. ஸோ இது சம்மந்தப்பட்டதா கோவில், வாட்டர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து தனுர் லக்னத்துக்கு வந்து இருக்கும். பக்கத்திலே கோவில் இருக்கும், லா ஃபர்ம் இருக்கும், இல்லை ஸ்கூல்ஸ் இருக்கும், காலேஜஸ் இருக்கும், கோச்சிங் சென்டர் இருக்கும். ஏன்னா குருனா அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பேங்க்ஸ் இருக்கும், மெயின் ரோட்ல இருக்கும், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து சிம்ம லக்னத்துக்கும் மகர லக்னத்துக்கும் ஒரே மாதிரி தான் வரும். கும்ப லக்னத்துக்கும் கடக லக்னத்துக்கும் ஒரே மாதிரி தான் வரும். அடுத்தது மீன லக்னத்துக்கும் மிதுன லக்னத்துக்கும் ஒரே மாதிரி தான் வரும். தனுர் லக்னத்துக்கும் கன்னியா லக்னத்துக்கும் ஒரே தான் வரும். இப்ப ராகு இருந்ததுன்னா ரொம்ப மாடர்னைஸ்டான விஷயங்களா இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு ஏஐ சென்டர்ஸ் இருக்கலாம். உதாரணத்துக்கு வந்து ஒரு மாதிரி வித்தியாசமா ட்ரெயின் ட்ராக் இருக்கலாம். ஏன்னா அது பாம்பு மாதிரி நெளிஞ்சு போறதுனால இந்த மாதிரி, இல்ல பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட்ஸ் இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு கனெக்டிங் ஏரியா இருக்கலாம், பிரிட்ஜஸ் இருக்கலாம், அண்டர் கிரவுண்ட் டனல் இருக்கலாம், அண்ட் அண்டர் கிரவுண்ட் மெட்ரோ வந்து போகலாம். ஸோ இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்கும். கேது இருந்ததுன்னா பக்கத்திலேயே வந்து மொனாஸ்ட்ரிஸ் இருக்கலாம், ரொம்ப டொக்கான இடமா இருக்கலாம், விநாயகர் கோவில் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பார்க்கலாம் நீங்க. அதை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு என்ன பிளானட் வந்து மார்ஸ்லேருந்து 4ஆம் வீட்டில் இருக்கு, அது சம்மந்தப்பட்ட விஷயங்களா நீங்க பேசுனீங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்ப உதாரணத்துக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு பையனுக்கு செவ்வாயிலேருந்து சந்திரன் அண்டு சனி வந்து இருக்கு. செவ்வாய் வந்து கும்பத்துல இருக்கு, சந்திரன் வந்து 6 குடைவன் வந்து 4ஆம் வீட்டுல இருக்கு, அதே மாதிரி பக்கத்துல சனியும் இருக்கு. ஸோ அதனால நான் அவர்கிட்ட கேட்டேன், 12 குடையவன் வந்து சனி, அதனால பக்கத்துல வந்து செருப்பு கடை, மாலு, அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கான்னு கேட்டேன். ஆமா அப்படின்னு. நான் அதே மாதிரி கேட்டேன், மழை பெஞ்சதுன்னா வீட்டு முன்னாடி தண்ணி தங்குமா அப்படின்னு கேட்டேன். ஆமான்னாரு. பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஆமா அப்படின்னு. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு காமன் இண்டிகேட்டரா எந்த லார்ட்ஷிப் இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கும் ஏற்ற மாதிரி நீங்க வந்து மாடிஃபை பண்ணிக்கலாம். அதனால வீடு பக்கத்துல கோவில் இருக்கு, வீடு பக்கத்துல இது இருக்குன்னு சொல்றது வந்து ஈஸி. இப்போ கேந்திரத்துல இருந்தா மெயின் ரோட்ல இருப்பாங்க, 6, 8, 12ல இருந்தா கொஞ்சம் உள்ள டொக்கா இருப்பாங்க, 1, 5, 9ல இருந்தா மெயின் பார்ட் ஆஃப் the சிட்டியா இருப்பாங்க, 6, 8, 12 இருந்தா ரொம்ப உள்ள டொக்குல இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்க தெளிவா சொல்லலாம். இதுக்கு வந்து ரொம்ப ஆஹா ஓஹோன்னு பண்ணணும்னு அவசியமே கிடையாது. சதுரம்சத்தை யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்ப கிளியரா நீங்கள் பேசலாம்.